Welcome to cooking with Geetha. நான் பண்ணியிருக்க ஒரு சூப்பரான கருப்பு உளுந்து வச்சு நான் ஒரு பிடி கொழுக்கட்டை பண்ணியிருக்கேங்க. இது எப்படி பண்ணலாங்கிறத வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு கப் அளவுக்கு நல்லா உளுந்தை எடுத்து போட்டு நல்லா வறுத்துக்கணுங்க. செவக்க வாசனை வர அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். அதே அளவு ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு அதையும் போட்டு நல்லா செவக்க வறுத்துக்கணும். இந்த கருப்பு உளுந்தானது நமக்கு வந்து வராகி அம்மனுக்கு ரொம்ப பிரசாதத்துக்கு உகந்ததுங்க. கருப்பு உளுந்தில் சாதம் பண்ணலாம், களி பண்ணலாம், புட்டு கூட பண்ணலாம். அதை ஒரு நாள் பண்ணி காட்டுறேன். இப்போ 2 கப் அளவுக்கு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை. ஸ்வீட் நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். வெல்லமாக இருந்தால் நீங்கள் 1.5 போட்டால் போதும். ஏன்னா நாட்டு சர்க்கரையில் கொஞ்சம் திதிப்பு கம்மியாக இருக்கிறதுனால நான் 2 போட்டிருக்கேன். இப்போ வந்து மாவு தன்மைக்கு வெல்லம் வந்து அவ்வளோக்கா இழுக்காது. வெல்லம்னா உங்களுக்கு கம்மியாக போட்டால் போதும். நாட்டு சர்க்கரைனால 2 கப்பு போட்டுட்டு 2.5 கப் அளவுக்கு தண்ணியை விட்டு ஏலக்காய் தூள் போட்டு தேங்காயை போட்டு நெய் ஒரு ஸ்பூனை போட்டு நல்லா இது கிளறி வச்சுட்டேன். பாருங்கள், பிடிச்சி பிடிச்சி இட்லி பானையில் நம்ம வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். நட்ஸு கொஞ்சம் போட்டிருக்கேன். முந்திரி பருப்பு தாளித்து கொட்டி நல்லா வாசனையாக, அதெல்லாம் ஆப்ஷன் தாங்க, நம்மளோட விருப்பம். அது போட்டால் நல்லாயிருக்கும், அவ்வளோதான். இதே மாதிரி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதை வந்து பண்ணி கொடுத்துட்டு கோவிலில் அத்தனை பேரும் அவ்வளோ சூப்பராக இருக்குது, எப்படி பண்ணீங்க அப்படிங்கிறத அளவு கேட்டு அத்தனை பேருக்கும் நான் சொல்கிறதுக்கு தான் டைம் இருந்தது. எல்லாருமே நல்லா இருக்குங்கன்னு கண்டிப்பாக நீங்களும் பார்த்துருப்பீங்க எப்படி இருக்குங்கிறத. நல்லா இருக்குங்கிறத உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஒரு பொருளை வந்து பார்க்கும்போது அது நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா அப்படிங்கிறத கண்டிப்பாக கெஸ் பண்ண முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு செஞ்சு பார்த்துட்டு நீங்களே எனக்கு கமெண்ட் சொல்லுவீங்க நல்லா இருக்குன்னு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த நல்ல வீடியோ பார்க்கலாம். அதுக்கு டாட்டா.